அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க. உங்களுக்கு இப்போ பதினஞ்சு அடி பாதையோடு கிடக்கு. இது பதினாறு அடி பாதை, பதினாறு அடி பாதையோடு இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் பக்கம் ஆசாரிபள்ளம் பக்கத்தில் வேம்பனூர், வேம்பனூர் village office பக்கத்தில் இருக்குது, பார்த்துருங்க. இது பதினாறு அடி பாதை. என்ன இப்போ நான் இப்போ நடந்து போகிறது பாதை தான். ஐம்பத்தி அஞ்சே முக்கால் சென்ட், ஐம்பத்தி ஆறு சென்ட். ஆ சரி, ஐம்பத்தி ஆறு சென்ட், ரெண்டு டாக்குமெண்ட்டு. ஒரு டாக்குமெண்ட்டில் ஒரு அஞ்சே முக்கால் சென்ட்டும், ஒரு டாக்குமெண்ட்டில் ஐம்பது சென்ட். இதுதான் தென்னம் பார்த்துருங்க, எல்லாமே தோப்பு. பாதை எங்கே வர உண்டு பார்த்துருங்க, இது வரைக்கும் இருக்குது தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரிபள்ளம் பக்கம் நம்ம வேம்பனூர், வேம்பனூர் village office பக்கத்தில் இருக்குது, பார்த்துருங்க. இந்த கண்டம் தான். ஐம்பத்தி ஆறு சென்ட், ஐம்பத்தி அஞ்சே முக்கால். உங்களுக்கு லைன் எடுத்துக்கலாம், நல்ல பாதையோடு தான் இருக்குது. அருமையான ஒரு கண்டம். தென்னுங்களெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, என்னை கொஞ்சம் தேத்தி எடுக்கணும். ஒரு சென்ட்டுக்கு ஒன்றேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஏற்கனவே இதில் விட்டு ஒரு நாலு அஞ்சு கண்டம் தாண்டி அந்த பக்கத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒன்று முப்பது வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க, நல்ல ஒரு தோப்பு. தேங்காய் பாருங்கள், தென்னு கொஞ்சம் பரவாயில்ல. அருமையான ஒரு தோப்பு. ஐம்பது சென்ட்டு, ஐம்பது சென்ட்டு உங்களுக்கு ரெண்டு டாக்குமெண்ட்டில் இருக்குது. ஐம்பது சென்ட் ஒரு டாக்குமெண்ட்டு, அடுத்தது ஒரு அஞ்சே முக்கால் சென்ட்டு இன்னொரு டாக்குமெண்ட்டில் இருக்குது. ஆசாரிபள்ளம் பக்கம் வேம்பனூர், நம்ம தோப்பூர் எல்லாம் பக்கம் தான் உங்களுக்கு, பெருஞ்சல்வள பக்கம் வேம்பனூரில் இருக்குது, பார்த்துருங்க. வேம்பனூர் வில்லேஜ் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நல்ல குறைஞ்ச விலை, உங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு தோப்பு வாங்கணும்னு உள்ளவங்க இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இடங்கள், தோப்புகள், வயல்கள், வீடுகள் ஏதாவது வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு இடம் பார்த்துருங்க. ஐம்பத்தி அஞ்சே முக்கால் சென்ட்டு, அஞ்சே முக்கால் சென்ட்டு தனி டாக்குமெண்ட்டில் இருக்குது, ஐம்பது சென்ட்டு தனி டாக்குமெண்ட்டில் இருக்குது. பாதை பதினாறு அடி பாதையோடு இருக்குது. Okay, thank you.